வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த 12 லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு ஒவ்வொரு லக்னத்துக்கும் இந்த வேலை வாய்ப்பு உத்தியோகத்தை தரும் கிரகம் அப்படிங்கிறது என்ன, அது எந்த காலகட்டத்தில் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கும், வேலை போகும், புதிய வேலை கிடைக்கும், இந்த வேலையில் உயர்வு, இதெல்லாமே வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 2, 6, 10 அர்த்த திரிகோணம், பொருளாதார திரிகோணம், அதுலேயே 6ஆம் பாவம் நம்ம கவர் பண்ணியிருக்கிறோம். பழைய வீடியோஸ் நீங்கள் போய் பாருங்கள், அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னால் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு எந்துவாக இருக்கும், என்கரேஜிங்காகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நம்ம சேனல் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு, மேலும் நிறைய வீடியோஸ் போடுங்கன்னு வாட்ஸ்அப்லேயும் சொல்கிறீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் கற்றுக்கலாம் ஈஸியாக. இது நம்ம வீடியோஸ்லாம் ஃபஸ்ட்லேருந்தே பாருங்கள். இது வந்து ப்ராக்டிஸ் தான். ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாமே வரும். கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 5 ஆண்டு காலமாவது நீங்கள் ஜோதிடத்திலேயே மூழ்கினா தான், டைவ் பண்ணி எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் ஜோதிடம் வந்து நல்லபடியாக அந்த நுவான்சஸ்லாம் தெரிஞ்சிருச்சுன்னா போதும். இப்போ வந்து ஒருத்தர் ஜாதகத்தில், அதாவது லக்னம் நம்மளுக்கு தெரியும், லக்னம் முக்கியம். லக்னம்ங்கிறது சிந்தனை, செயல், மூளை. இது வந்து லக்னம், லக்னாதிபதி. இது ஒவ்வொரு வீட்டுக்கும் மேஷத்திலிருந்து மீனம் வரை 12 பாவங்கள் இருக்குது. இதில் வந்து ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இதில் வந்து இந்த வேலை அப்படிங்கிறது மெயினாக குறிக்கிற பாவம் வந்து 6ஆம் பாவம். ஸோ அதாவது 6ஆம் பாவத்துக்கு நிறையா ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே 6ஆம் பாவம் அப்படின்னா ஞாபகத்துக்கு வர்றது என்னென்னா சத்ருஸ்தானம், பகைவர்கள். அதே நோய் நொடி ஸ்தானம், ருண ரோகஸ்தானம் அப்படிம்பாங்க. ருண அதாவது காயம், ருண ரோக அதாவது நோய், ரோகஸ்தானம். இதுதான் வந்து பழைய புத்தகங்களில் இதுதான் கொடுத்துருப்பாங்க, சத்ருஸ்தானம், ருண ரோகஸ்தானம். ப்ளஸ் வந்து இப்போ நம்ம அப்டேட்டட் அஸ்ட்ராலஜியில் இது கடன் ஸ்தானம், கடன் வாங்குறது, டெப்ட்டு, பேங்க் கடன் ஆகட்டும், ஒருத்தர்கிட்ட வட்டிக்கு வாங்குறது எல்லாமே வந்து இந்த கடன்னாவே 6ஆம் பாவம் தான். ப்ளஸ் வந்து இதை பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். 2க்கு 2ஆம் பாவ வருவாய்க்கு இது 5ஆம் பாவமாக வரும். அது நம்ம நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்கள், இதில் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இதில் வந்து ஒன்லி வேலை அதை மட்டும் பார்ப்போம். கடன் ஸ்தானம் அதே வந்து உங்களுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டு, ஸ்பெக்குலேஷன் சம்மந்தப்பட்டது எல்லாமே, மியூச்சுவல் ஃபண்டு, இதெல்லாம் வந்து இன்றைக்கு காலகட்டத்தில் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க இல்லையா? அதனால் வந்து இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணணும். இந்த ஸ்பெக்குலேஷன், ஹவுஸ் ஆஃப் ஸ்பெக்குலேஷன், இப்போ கிரிப்டோ கரன்சி வரைக்குமே வந்து 6ஆம் பாவம் இயங்கினா தான் வந்து அதெல்லாமே பண்ண முடியும். 6ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்போ இவர் சத்ருஸ்தானம் நோய் நொடியை மட்டும் தரமாட்டார், இந்த விஷயங்களையும் பண்ணுவார். அப்புறம் இன்சூரன்ஸ், காலங்காலமாக வந்து இந்தியா இண்டிபெண்டன்ஸ் வாங்கலேருந்து எந்த வேலை இருந்தாலும் இது ஒரு வேலையாக எல்லாருமே சைடில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது ஆக்டிவ் இன்கம் ஒன்று இருக்கும், இது வந்து பேசிவ் இன்கம் வகையிலையும் இது வரும். அதாவது 6ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும் கிரகங்கள் நிறையா வகையான உத்தியோகங்களை தரும். ஒருவர் பார்ட் டைம் பார்க்குறதாகட்டும், அதுவும் 6ஆம் பாவம் தான்.
ஆறாம் பாவம் செயல்பட்டால் தான். இப்போ காலேஜ் படிச்சுட்டு இருப்பாங்க, 4ஆம் பாவ கல்விஸ்தானம் செயல்பட்டுட்டு இருக்கும். ஆனால் ஆறாம் பாவம் இயங்குச்சுன்னா அந்த டைமில் பார்ட் டைம் போவாங்க கொஞ்ச காலத்துக்கு. அந்த தசாபுத்தி காலங்கள் இந்த ஆறாம் பாவாதிபதி அதை பற்றியும் பார்ப்போம். அதாவது ஒருத்தருக்கு வேலை எப்போ கிடைக்கும், இதுதான் வந்து மெயினான கேள்வி. ஒன்று வந்து இந்த ஆறாம் பாவாதிபதி, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. ஆறாம் பாவாதிபதி யாருன்னு நீங்கள் பார்க்கணும். ஆறாம் பாவாதிபதி வந்து மேஷ லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு லக்னத்திலேருந்து என்னங்க, லக்னம் 1 2 3 4 5 6, ஆறாம் வீடு கன்னி வீடு, அது வந்து புதன் அதிபதி. ஸோ புதன். ஸோ எப்போல்லாம் இந்த மேஷ லக்னத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு புதன் தசை புத்தி அந்தர்காலங்களில் இயங்கும் போது வேலை கிடைக்கும், அல்லது வேலை மாற்றம் ஆகும், இல்லை உள்ளுக்குள்ளேயே இன்டர்னலி இன்றைக்கி வந்து கம்பெனிஸ்லாம் பெருசாகிடுச்சு, முதல்ல மாதிரி கிடையாது. இன்டர்னலி வேறு உள்ளுக்குள்ளேயே டிபார்ட்மெண்ட் மாறிக்கிறது, இந்த மாதிரி பிரான்ச் மாறிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுதான் வந்து இந்த ஆறாம் பாவாதிபதி மட்டும் கிடையாது. அடுத்ததாக வந்து ஆறாம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள். இது ஆக்சுவலி பாவத்தில் நான் பா சவுண்டு கொடுக்குறோம், தமிழில் பா சவுண்டு கிடையாது. பா இது சும்மா ப்ளைனாக படிச்சிங்கன்னா பாவத்தில்னு வந்துடும். இப்போ ஸ்ரீலங்கன் இலங்கை தமிழில் பாவத்தில்னு வந்துடும். பாவகம் அப்படின்னு போட்டுக்கலாம், பா வகம் அப்படின்னு போடலாம், பாவகத்தில் அப்படி. ஆனால் நம்ம அதனால் ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாது. அதனால் ஆறாம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள். உதாரணத்துக்கு இப்போ வந்து இங்கே சந்திரன் இருக்குன்னு வைங்க. அப்போது நிற்கும் கிரகங்களில் சந்திரன் இருக்குது அப்படின்னா சந்திர தசாபுத்தி அந்தர்காலங்களில் தசை இருக்கும், ஒரு தசை நடக்கும். உதாரணத்துக்கு ராகு தசை, அதில் சந்திர புத்தி நடக்குதுன்னா அந்த சந்திர புத்தி நடக்கும் காலங்களில் வேலை கிடைக்கும், வேலை போகலாம், அந்த வேலையை இவராக வந்து செல்ஃபாக விட்டுட்டு வேறு வேலையை தேடலாம். இந்த மாதிரி அமைப்பெல்லாமே வரும். எப்போல்லாம் ஆறாம் பாவங்கிறதோ வேலை விஷயங்கள் ஏதோ ஒரு மாற்றம் வரும். அதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது வந்து ஆறாம் பாவாதிபதி. ஆக்சுவலி இது செகண்ட் பாயிண்ட்டாக போட்டிருக்கணும், நான் விட்டுட்டேன். இந்த ஆறாம் பாவாதிபதி, இப்போ இந்த லக்னத்துக்கு ஆறாம் பாவாதிபதி புதன். இந்த ஆறாம் பாவாதிபதி நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்கள், நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்களுடைய தசாபுத்தி காலங்கள். ஓகே, உதாரணத்துக்கு இப்போ புதன் வைங்க. இந்த புதனுக்கு வந்து ஒரு கிரகத்துக்கு 3 நட்சத்திரம் இருக்கும். இப்போ புதனுடைய நட்சத்திரங்கள் என்ன? புதனுடைய நட்சத்திரங்கள் ஆயில்யம், அதே வந்து கேட்டை, ரேவதி. இப்போது ஒருத்தருக்கு 6ஆம் பாவம் என்னன்னு பார்க்கணும் லக்னத்திலேருந்து. அந்த 6ஆம் பாவாதிபதி யாருன்னு பார்க்கணும். அந்த 6ஆம் பாவாதிபதி புதனுடைய இந்த 3 நட்சத்திரங்களில் வேறு கிரகங்கள் இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு குரு இங்கே ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, புதனுடைய நட்சத்திரம் 6ஆம் பாவாதிபதி நட்சத்திரத்தில். அப்போ வந்து குரு தசை அல்லது குரு புத்தி, குரு அந்தரம் நடந்ததுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அந்த காலங்களிலும் சமயங்களும் வேலை கிடைக்கும். அப்போது 6ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள், 6ஆம் பாவாதிபதி நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்கள் காலகட்டத்தில் இந்த வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு. இது போக நாலாவதாக 6ஆம் பாவத்தை பார்க்கும் கிரகங்கள், 6ஆம் பாவத்தை பார்க்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எல்லா கிரகங்களும் ஏழாம் பார்வை உண்டு தான் நின்ற இடத்துல இருந்து. இப்போ குரு இங்கிருந்து 7ஆம் பார்வையில் பார்ப்பார். இப்போ சனி கடகத்தில் இருக்குது அப்படின்னா சனி 3ஆம் பார்வையில் இந்த 6ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ சனி புத்தி, சனி அந்த காலத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும், சனி தசை அந்த காலத்தில். இல்லை செவ்வாய், இப்போ செவ்வாய் இங்கிருந்து 4ஆம் பார்வையில் பார்ப்பார் இந்த 6ஆம் பாவத்தை. அப்போ செவ்வாய் அந்த செவ்வாய் புத்தி காலங்களில் இந்த வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை பகை கிரகமாக இருந்தால் வேலை போகிறக்கும் கூட வாய்ப்பு இருக்குது. இல்லை வேறு வேலையை தேடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள். அப்போது இந்த 4 பாயிண்ட்ஸை நீங்கள் மெயினாக மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து இப்போ எப்போ வந்து வேலையை விடுவார் அப்படின்னா, ஒருத்தர் வந்து வேலை செஞ்சிட்ருப்பார், டக்குன்னு வேலையை விட்டுருவார், என்ன ஏதுன்னே தெரியாது. அப்போ 6ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவமான 8ஆம் பாவம் இயங்கும் போது 8இல் நின்ற கிரகம், இதே மாதிரி 8இல் பார்க்கும் கிரகம், 8ஆம் வீட்டு அதிபதி நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகம், இதெல்லாமே பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தா தான் வந்து நீங்கள் ஒரு ஜோதிடர் வந்து உடனே இப்போ எதுவுமே பார்க்க முடியாது, கொஞ்சம் டைம் எடுப்பார். நல்லா கற்றறிந்த ஜோதிடனா டக் டக் டக்குன்னு பார்ப்பார். ஸோ இது எல்லாமே இந்த 8ஆம் பாவம் இயங்கும்போது ஒருவருக்கு வேலையை விட்டுருவார். ஏன்னா 6க்கு 3 தடை போடும். எல்லா டைமும் அப்படி நடக்காது, நிறைய விதிவிலக்கு இருக்குது. 2ஆம் பாவம் பார்த்துட்டு இருந்தது அப்படின்னா பொருளாதார தடை இருக்காது, அது பாட்டுக்கு பொருளாதாரம் வந்துகிட்டே இருக்கும், வேலை இருந்துகிட்டே இருக்கும். அது சில ஜாதக அமைப்பு அப்படி இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ வேலை கிடைக்கிறதுக்கு இதுதான் இந்த 6ஆம் பாவம் இயங்கணும். நிறைய பேர் எங்கிட்ட கேட்குறாங்க, சார் வேலைக்கு எதுக்கு 6ஆம் பாவத்தை சொல்கிறீங்க, 10ஆம் பாவம் தானே தொழில். கரெக்டு தான், லக்னத்துக்கு 10ஆம் பாவம் தான் கர்மஸ்தானம். கர்மஸ்தானங்கிறது என்னென்னா கெரியர் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறது. என்ன லைன், என்ன ஃபீல்டு, அப்படிங்கிறது தான் இது. அதாவது 10ஆம் பாவங்கிறது பிஸ்னஸ், சொந்தமாக தொழில் செய்யக்கூடியது. 6ஆம் பாவங்கிறது சர்வீஸ். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒருத்தர் கேட்குறாரு, சார் நீங்கள் எத்தனை வருஷம் சர்வீஸு? ஒரு பழக்க தோஷத்தில் அது கேட்பாங்க இல்லைங்களா? ஒரு நபரை பார்த்தவுடன் கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். நல்லா இருக்கீங்களா? அடுத்தது சார் எங்கே வேலை பார்க்குறீங்க, எத்தனை வருஷம் சர்வீஸு, அது அந்த மூணாவது கேள்வியாக கேட்பாங்க. இதுதான் வந்து இந்த சர்வீஸ் அண்ட் எம்ப்ளாயபிலிட்டி. 6ஆம் பாவங்கிறது நம்ம இங்கே சொல்லாம விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். 6ஆம் பாவங்கிறது ஹவுஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட். ஒரு கன்சர்ன் அல்லது ஒரு கம்பெனியில் வேலைக்கு போகிறது, தினக்கூலியாக டெய்லி வேஜஸாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வேலை ஒயிட் காலர் ஜாபாக இருந்தாலும் சரி, எந்த காலர் ஜாபாக இருந்தாலும் சரி, இந்த 6ஆம் பாவாதிபதிங்கிறது லார்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட். 6ஆம் பாவம் தான் வந்து அப்போ மெயினாக இருக்கணும். இப்போ இதுலேயே வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நம்ம 6ஆம் பாவத்தை ஆராய்ச்சி செஞ்சோம்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். நீங்களாவே வந்து ஜோதிடத்தை எடுத்து ஒவ்வொரு பாவத்தையும் இந்த மாதிரி ஆராய்ந்து பார்க்கலாம். இந்த 6ஆம் பாவத்தை வைத்து தான் இப்போ வாழ்க்கையை ரன் ஆகிற மாதிரி தோணும். இந்த 6ஆம் பாவங்கிறது என்னென்னா வந்து ஏதாவது பிறந்தவுடன் ஒரு மனிதன் வேலைக்கு போவதில்லை, அதே கடைசி காலத்துலையும் வேலைக்கு போகிறதில்லை. அந்த நடுவில் இருக்கிற இந்த 25 டு அந்த 60 வயது காலம்தான் ஆட்டம் பாட்டம் கும்மாளம் எல்லாமே. அப்போது இயற்கையாக பாருங்கள், இந்த மேஷ லக்னத்துக்கு, இப்போ மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், 6ஆம் பாவம் சத்துருஸ்தானமாக கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையாகவே மூளை, லக்னங்கிறது மூளை. ஒருத்தருக்கு வேலைக்கு போகிறதே இஷ்டம் இருக்காது எல்லாத்துக்குமே. இப்போ அப்பாடா ஃப்ரீயாக இருக்கலான்னு தான் தோணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து அது கடவுள் படைப்பு அந்த மாதிரி. நாம் வந்து இன்றைக்கி சோஷியல் செட்டப்புக்கு நம்ம போய் ஆகணும். 25 வயதிலிருந்தே வந்து அந்த கவலை வந்துடும், வேலை எப்போ கிடைக்கும், வேலை எப்போ கிடைக்கும், இல்லை காலேஜ் முடித்தோடனே அந்த கவலை வரும். 60 வயது வரைக்குமே அந்த கவலை இருந்துகிட்டே இருக்கும், அது எப்படா எப்படா அப்படிங்கிற மாதிரி. சில டைம் வந்து 70 வயது வரைக்குமே சில பேர்த்துக்கு இருக்கும். அந்த நான் ரிட்டையர் ஏஜை கால்குலேட் பண்ணி சொல்கிறேன். ஸோ இந்த 30 வருட காலம், குறைந்தது ஒரு 35 வருட காலம், இதுதான் வந்து எல்லாத்துக்குமே இந்த 6ஆம் பாவம் ஒழுங்காக இயங்குதா இல்லையான்னு பார்க்கணும். இந்த 6ஆம் பாவம் தசையே வராமல், 6ஆம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள் எதுவும் இல்லாமல் சுத்தமாக காலியாக இருந்து 6ஆம் பாவாதிபதி போய் பாதகாதிபதி, லக்ன பாதகாதிபதி எப்போ வேலை போகும்னு சொன்னேன் இல்லைங்களா, 8ஆம் பாவம் இயங்கும் போதும் மேற்கொண்டு லக்ன பாதகாதிபதி, லக்னத்துக்கு பாதகாதிபதி ஒவ்வொரு லக்னத்துக்கும் இருப்பார். நம்ம அது வீடியோ போட்டிருக்கிறோம், ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். அந்த பாதகாதிபதி உடன் சம்மந்தப்பட்டாலும் வேலை வந்து கேன்சல் ஆகும். பாதகாதிபதி தசா புத்தி காலங்களில் சம்பந்தம் இருக்கணும். 6ஆம் பாவத்தை பார்க்கிறதோ 6ஆம் பாவதி உடன் சேருவதோ அந்த மாதிரி இருந்து அந்த தசா புத்திகள் நடந்ததுன்னா இப்போ வந்து வேலையே கிடைக்காது. அவர் என்னதான் தேடினாலும் நிறைய பேர் வந்து ஆன் அண்ட் ஆஃபில் இருப்பாங்க. ஏதாவது ஒரு ராகு திசை நடந்து அதில் 6ஆம் பாவாதிபதி ஒரு 3 வருடம் நடந்ததுன்னா, புத்தி நடந்ததுன்னா அந்த டைமில் அந்த ஒரு 3 வருஷம் மட்டும் வேலை இருக்கும், அப்புறம் இருக்கவே இருக்காது. ஆன் அண்ட் ஆஃப்லேயே இருக்கும். ஒரு 5 வருஷம் வேலை இருக்காது, அப்புறம் மறுபடியும் வேலை கிடைக்கும், ஒரு 5 வருஷம் வேலை செய்வாங்க. இந்த மாதிரியும் நிறைய ஜாதகங்கள் இருக்குது.
12ஆம் பாவம் வேலை செஞ்சதுன்னா வெளிநாடு போயிட்டு வருவாங்க. ஆக ஒருவர் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும், பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஷார்ட் போட்டிருந்தோம். அது அப்படின்னா லக்னம் சிந்தனை மூளை நல்லா இருக்கணும். 4ஆம் பாவம் சுகஸ்தானம் நல்லா இருக்கணும். வீடு மனை சொத்து வாகனம் சுகம் வண்டி வாகனம் தாய் ஸ்தானம். 7ஆம் பாவம் களத்திர மனைவி அல்லது கணவன் ஸ்தானம் நல்லா இருக்கணும். மெயினாக 12ஆம் பாவம் நல்லா இருக்கணுங்க. அயன சயன போகஸ்தானம் நல்லா தூங்கணும். தூங்கும் ஸ்தானம் வந்து 12ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த இது எல்லாம் போக குடும்பஸ்தானம் 2ஆம் பாவம் குடும்பத்தில் உள்ள நபர்கள், குடும்பம் எப்படி இருக்குது, வாக்குஸ்தானம், வாக்கின் மூலமாக வருவாய், வருவாயின் மூலமாக குடும்பம் செழிக்கும். அதாவது வாக்குஸ்தானம் எப்படி ஒருத்தர் கூட நீங்கள் அணுகிறீங்க, பேச்சு முறையில் கடினமாக பேசுகிறீங்களா இல்லை ஸ்மூத்தாக பேசுகிறீங்க. சில பேர் பாருங்கள், நிறையா பேர் அதாவது பணம் சம்பாதிக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா 2ஆம் பாவம் வாக்குஸ்தானம் நல்லாயிருக்கும், இனிக்க இனிக்க பேசுவாங்க, மார்க்கெட்டிங் சிரிச்சுட்டே இருப்பாங்க, புன்னகை எப்போவுமே அவங்க இருக்கும். இந்த மாதிரி அமைப்பெலாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ மௌனமாக இருந்தே வந்து வெற்றியை நோக்கி பயணிப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து வாக்குஸ்தானம். இப்போ இதில் வந்து பாருங்கள் 6, 10 வரவே இல்லை. இப்போ லக்னம் 1, 2, 4, 7, 12 இந்த பாவங்கள் நல்லா இருந்தாவே ஓரளவுக்கு வாழ்க்கை வந்து லாவிஷாக நல்லா இருக்கும். அப்படியே சுகமாக சுகஜீவியாக வாழ்க்கையை கழிச்சிட்டு பரலோகம் ஓடிடலாம். இப்போது இதில் இந்த நடுவில் இந்த 35 to 60 தான் இந்த கூத்து வருது. எது? இந்த 6ஆம் பாவம் 10ஆம் பாவம். சரி, இந்த 10ஆம் பாவம் ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணுறாரு அப்படின்னா இந்த 6ஆம் பாவத்துக்கு என்ன ஃபங்க்ஷன், என்ன வேலை அப்படின்னா 6ஆம் பாவம் என்ன நான் சொல்லியிருக்கேன், கடன். கடன் சுமை அதிகமாகும். 6ஆம் பாவம் வந்து சரியில்லைன்னா கடன் அதிகமாகும். இல்லை கடன் வாங்குவாங்க. ஒரு பிஸ்னஸ் நடத்துறதுக்கு கடன் பணம் ரோலிங்லேயே இருக்கணும். அதுக்கு 6ஆம் பாவம் ஒத்துழைக்கலைன்னா பணம் ரோலிங்கே ஆகாது, பிஸ்னஸ் மூடிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கும். இதே வந்து இன்னொரு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் பாவம் வந்து எம்ப்ளாயி எம்ப்ளாயர் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. எம்ப்ளாயிக்கும் எம்ப்ளாயருக்கும் வித்தியாசம் இருக்குது. எம்ப்ளாயருங்கிறது கம்பெனி, எம்ப்ளாயிங்கிறது நம்ம கீழே வேலை செய்பவர்கள். இந்த 10ஆம் பாவ ஓன் பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்கள அவங்களுக்கு கீழே இருக்கிற லேபர்ஸ், ஸ்டாஃப்ஸுன்னு சொல்லணும். அதான் வந்து நல்லாயிருக்கு. ஸ்டாஃப்ஸ்லாம் வந்து இந்த 6ஆம் பாவத்தை குறிக்கும். அப்போது ஒரு பெரிய கம்பெனி நிறுவனம் நடந்துகிட்ருக்கு, ஒருத்தர் நடத்திட்டு இருக்காருன்னா அவருக்கு 6ஆம் பாவம் நல்லா இருந்தால் தான் இந்த ஸ்டாஃப்ஸு நல்லபடியாக அமைவாங்க. ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 6ஆம் பாவம் சத்ருஸ்தானமாக வருது. எப்படி இருந்தாலும் அதில் ஏதோ ஒரு சண்டை சச்சரவுகள், லேபர் ஸ்ட்ரைக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? சினிமாவில் பார்க்குறோம், உண்மையாகவே நடக்குதுல்ல, இந்த பேப்பர்லாம் படிக்கிறோம், போனஸ் கேட்டு ஸ்ட்ரைக்கு அந்த மாதிரி பண்ணுறாங்க, வேலை நிறுத்தம், இதெல்லாம் காரணம் வந்து இயற்கையிலேயே ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பு அப்படி இருக்குது. லக்னத்துலேருந்து அது சத்துருஸ்தானமாக இருக்குது. அதனால தான் அந்த மாதிரி அமைப்பு பாருங்கள். அதே வந்து ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இப்படி தான் வந்து யதார்த்தம் வந்து ஜோதிட யதார்த்தம் இதுதான். ஜோதிடமும் அப்போது நடைமுறை வாழ்க்கையும் அனுபவ ரீதியாக பார்த்தா கரெக்டாக தான் வருது. இந்த 10ஆம் பாவம் நல்லா இருந்தது, தொழில் அமைஞ்சிருச்சு, ஓன் பிஸ்னஸ் அமைஞ்சிருச்சு, இல்லை 10ஆம் பாவம் தசா புத்தி நல்லா 6ஆம் பாவத்தை விட 10 வலுத்து இருந்ததுன்னா சொந்த தொழில் பண்ணுவாங்க. இல்லை 10ஆம் பாவத்தை விட 6 வலுத்து இருந்ததுன்னா அவங்க வேலைக்கு போவாங்க. சில பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு நல்லா சர்வீஸ், இந்த 6ஆம் பாவங்கிறது சர்வீஸ், சர்வீஸ் அண்ட் எம்ப்ளாயபிலிட்டி. அது அந்த சர்வீஸ் நல்லா கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் சில பேர் ஒரு 20 வருஷம் ஒரு கம்பெனியில் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு அதே நிறுவனத்தை டேக் ஓவர் பண்ணுவாங்க. இல்லை வந்து அவங்களா அதே நிறுவனத்தை அவங்களே தொடங்குவாங்க. அந்த மாதிரி நிறைய பார்க்குறோம் இல்லைங்களா. இப்போ ட்ராவல்ஸ் வச்சுருப்பாங்க, ஒருத்தர் டிரைவராக போய் சேருவார், ஒரு 10 வருஷம் கழித்து அவரு ட்ராவல்ஸ் நடத்திட்டு இருப்பார். ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போவார் மேனேஜராகவோ ஏதோ ஒரு வேலைக்கு. அப்புறம் ஒரு 10 இயர்ஸ் ஒரு 5 இயர்ஸ் கழித்து பார்த்தா அவரு ஹோட்டல் நடத்திட்டு இருப்பார். ஸோ இந்த மாதிரி அமைப்பும் இருக்குது. இனிஷியலி வந்து எவ்ரிபடி is labour, அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து முதலாளித்துவத்துக்கே போக முடியும், முதலாளி ஆக முடியும். அதுக்கும் ஜாதக அமைப்பு 10ஆம் பாவம் இதெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு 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 12 லக்னங்களுக்கு வேலையை தரும் கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ லக்னத்துக்கு புதன், இங்கே போட்டுருவோம். மேஷ லக்னத்துக்கு புதன், ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரனே 6ஆம் பாவாதிபதியாக வருவார். அதே வந்து மிதுன லக்னத்துக்கு யார்? 6ஆம் பாவாதி செவ்வாய். அடுத்தது கடகம், 6ஆம் பாவாதிபதி குரு. அடுத்தது சிம்மம் சனி பகவான். அடுத்தது கன்னி, 6ஆம் பாவாதிபதி சனி பகவான். துலாத்துக்கு 6ஆம் பாவாதிபதி குரு. இப்போ துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க குரு வந்து 3, இங்கே துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குரு 3 6 எங்காவது உட்கார்ந்துருந்து மூலத்திரிகோணமோ இல்லை ஆட்சி பலமோ பெற்றுச்சுன்னா வாழ்க்கை அப்படியே ஒரு ஸ்ட்ரெச்சுக்கு 30 வருடம் அப்படியே நல்லா அப்படியே உட்காந்துருவாங்க ஒரே வேலையில். அதே சனி பகவான் பார்வை 6ஆம் வீட்டுடன் சம்மந்தப்பட்டாலும் ஒரே ருட்டீன் ஜாப், காலையில் போவாங்க, பெஞ்சு தேய்க்கிற வேலை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு 30 வருஷத்துக்கு அதே வேலையை செய்வாங்க. இப்போ நம்மளே வந்து நிறைய பேர் வந்து இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, ஒரே வேலையை செய்பவர்களுக்கு இந்த 6ஆம் பாவத்தோட இன்னொரு ஃபங்க்ஷன் என்ன, ருண ரோகஸ்தானம், நோய் நொடியும் வரும். அதுதான் காரணம். ரிட்டையர் ஆகிறவங்க கேட்டிங்களா முட்டி வலி இருக்கும், உட்காந்துட்டே இருப்பாங்க, அது சரியான அங்கே வேலையே இருக்காது, முட்டிக்கெல்லாம் தேய்மானமாகும், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும், தொப்பை வரும், முடி கொட்டும், இந்த மாதிரிலாம் வர காரணமே வந்து 6ஆம் பாவம். ஒரு அப்போ 6ஆம் பாவம் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா வேலை கிடைக்கும், அது கூடவே வந்து டிசீஸ் வரக்கும் வாய்ப்பு இருக்குது. மெயினாக இன்றைக்கி காலகட்டத்தில் சுகர், இப்போது இல்லை கண் நோய், அந்த மாதிரி ஸ்பெக்டகல்ஸ் போட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு 6ஆம் பாவாதிபதி அந்த லக்னாதிபதியே, எப்படி ரிஷபத்துக்கு சுக்கிரனோ விருச்சிகத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதியே வருவார். அடுத்தது தனுசுக்கு ஆறாம் பாவாதிபதி சுக்கிரன். இப்போ தனுசு லக்னத்தில் பிறந்தவங்களும் இந்த சுக்கிரன் 6ஆம் பாவாதிபதி லாபாதிபதியாக வரும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரெச்சுக்கு அப்படியே ஒரு 30 வருஷம் ஒரே வேலையில் அப்படியே உட்காந்துருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு, மகரம். மகரத்துக்கு 6ஆம் பாவாதிபதி புதன், கும்பத்துக்கு 6ஆம் பாவாதிபதி சந்திரன், மீனத்துக்கு 6ஆம் பாவாதிபதி சூரியன். ஸோ இந்த ஒருத்தருக்கு வேலை கிடைக்கல அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த 6ஆம் பாவாதிபதிக்கு இந்த பரிகாரங்கள், இந்த அதிதேவதைகளை வழிபட்டால் கொஞ்சம் வந்து ரிலீஃப் கிடைக்கும். அது அவரவருடைய ஆன்மீக ஆற்றலை பொறுத்து இது கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதெல்லாம் அடுத்தது. இது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். அது நம்ம ஏற்கனவே இந்த கிரகங்களுக்கு அதிதேவதை சொல்லியிருக்கோம். புதனுக்கு வந்து மகாவிஷ்ணு பெருமாள் கோயிலுக்கு போகிறது, சந்திரனுக்கு அம்பாள் பராசக்தி ஏதோ ஒரு அம்மன் வழிபாடு பௌர்ணமி அன்னைக்கு, சூரியனுக்கு சிவ வழிபாடு பிரதோஷம், இந்த மாதிரி விஷயங்கள், குருவுக்கு தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது, இதே செவ்வாய்க்கு முருகர் அல்லது ஆஞ்சநேயரை வழிபடுவது, சுக்கிரனுக்கு மகாலட்சுமியை வழிபடுவது, ஓகே, சிம்மத்துக்கு டைரெக்டாக சனி பகவான், சிம்மம் கன்னிக்கெலாம் வந்து டைரெக்டாக சனீஸ்வரனை போய் வழிபடுவது, அதே சமயம் வந்து பைரவரை வழிபடுவது, ஆஞ்சநேயரையும் கூட வழிபடலாம். இதே சுக்கிரனுக்கு ஓகே சொல்லியாச்சு. ஸோ இந்த மாதிரி அதிதேவதைகளை வழிபட்டாலும் ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் வந்து இந்த கேது சம்பந்தம் இருந்தால் சில தடைகள் வரும், கேது இருந்ததுன்னா. அதே வந்து ராகு சம்பந்தம் இருந்தால் ஓகே, ஓரளவுக்கு வந்து வேலையை தருவார். வெளிநாட்டில் வேலையெல்லாம் கிடைக்கிது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அந்த அடிமை தொழில், அடிமையாக வேலை செய்கிறது, வேலைனாவே ஒருத்தர் கீழே போய் வேலை செய்கிறனாவே அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். அதுவும் வந்து ராகு பகவான் வேலையை கெடுக்க மாட்டார், மேக்ஸிமம் தந்துடுவார். வெளிநாடு அமைப்பு, வெளிநாட்டில் வேலை எல்லாமே ராகுவுடைய தயவில் தான் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்குது. உங்கள் நட்பு வட்டார ஜாதகங்கள், இது சுற்றமும் நட்பும் எல்லா ஜாதகங்களையும் வாங்கி பாருங்கள். அவங்களுக்கு நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த 4 பாயிண்ட்டு பாருங்கள். 6ஆம் பாவம், 6ஆம் பாவத்தில் நிற்கும் கிரகம், 6ஆம் பாவத்தில் நட்சத்திரத்தில் நிற்கும் கிரகங்களின் தசாபுத்தி, 6ஆம் பாவத்தை பார்க்கும் கிரகங்களின் தசாபுத்திலாம் நடக்குதான்னு பாருங்கள். நீங்களே ப்ரெடிக்ட் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் தான் எல்லாமே, ப்ராக்டிஸு. நல்லபடியாக உங்களுக்கும் பலன் எடுக்கலாம். ஸோ இதுதான் அமைப்பு, ஜாதக அமைப்பு. நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லோரும் பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இது வந்து ஃப்ரீ தான் இந்த ஜோதிட பயிற்சி. இது பார்த்தாவே போதும், நிறைய புத்தகங்களும் கூட நீங்கள் படிக்க தேவையில்லை. மேக்ஸிமம் நான் இதில் எல்லா வீடியோஸ்லையும் கவர் பண்ணிட்டேன். இன்றைக்கி ஒரு 135 வீடியோஸ் போயிட்டுருக்கு, 136 வீடியோஸ். ஸோ வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஜோதிடம் நீங்கள் எல்லாருமே தனித்துவமாக கற்றுக்கலாம், ஒன்றும் வந்து தப்பு இல்லை. நன்றி.